உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியின் காவல்துறை அதிகாரி ஒருவர் தமிழ்நாட்டில் எல்லோராலும் கொண்டாடப்பட்டு வருகிறார். IshaSingh. அவரை பற்றி இந்த காணொளியில் பேச இருக்கிறோம். கடந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாண்டிச்சேரியில் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு திட்டமிட்டிருந்தது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு பாண்டிச்சேரி அரசு அனுமதி வழங்கிய போதே அங்கே காவல்துறை உயர் அதிகாரியாக இருக்கிற IshaSingh அதை கடுமையாக கண்டித்தார். அனுமதி கொடுக்கக்கூடாது என்று சொன்னார். ஆனால் பாண்டிச்சேரி அரசு அனுமதி கொடுத்ததோடு அந்த நிகழ்வை திறம்பட நடத்த வேண்டும் என்கிற பொறுப்பையும் இஷா சிங்கிடம் வழங்கியது. பொறுப்பேற்ற உடனே IshaSingh களத்தில் இறங்கினார். அதாவது நம்ம வந்து பொதுவாக வந்து சினிமாவில் தான் நேர்மையான துணிச்சலான காவல்துறை உயர் அதிகாரிகளை பார்த்திருப்போம். சிங்கம் சூர்யா தொடங்கி பல கதாநாயகர்கள் தமிழ் சினிமாவில் காவல்துறை உயர் அதிகாரிகளாக, நேர்மையானவர்களாக, துணிச்சல் மிக்கவர்களாக நடித்திருப்பார்கள். சூர்யா நடித்த சிங்கம் படத்தை இந்தியில் அஜய் தேவகன் ஒரு துணிச்சல் மிக்க போலீஸ் அதிகாரியாக நடித்து மிரட்டியிருப்பார். ஆனால் ரியல் லைஃப்ல அப்படியான துணிச்சல் மிக்க நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் யாராவது ஒரு சிலர் தான் இருப்பார்கள். ஆனால் இந்த ரீல் டு ரியல் அப்படிங்கிறது மாதிரி நாம் புராண கதைகளிலும் இதிகாசங்களிலும் பார்க்கிற ஒரு வீர பெண்ணாக IshaSingh களத்தில் நின்றதை பார்க்க முடிந்தது. காக்கி சட்டை அப்படிங்கிறது துணிச்சல் இல்லை என்று சொன்னால் அது வெறும் அகிரணைக்கு சமமானது. அந்த அந்த யூனிஃபார்முக்கு ஒரு அர்த்தமும் இல்லை என்கிற கோட்பாட்டில் இந்த துறைக்கு, அதாவது ஐபிஎஸ் படித்துவிட்டு வந்தவர் IshaSingh.
அன்றைக்கு பாண்டிச்சேரியில தமிழக வெற்றி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய BussyAnand அவர்களோடு நேரடியாக மோதினார். You have so many people's blood, forty peoples died, what are you doing என்று உரத்த குரலில் புஷி ஆனந்தை பார்த்து கத்தினார். புஷி ஆனந்தை மிரட்டினார். இதில் என்னன்னா, அந்த காணொளிக்கு பின்னாடி வந்து எல்லாரும் IshaSingh கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஒரு நல்ல ஆங்கிலத்தில் பேசுகிறீர்கள், ஆனால் ஆங்கிலம் தெரியாத ஒருத்தர்கிட்ட பேசுறீங்க அப்படிங்கிறது தான் எங்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கு. புஷி ஆனந்துக்கும் ஆங்கிலத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி பின்னூட்டம் விட்டிருக்கிறார்கள். உங்கள் கைகளிலே மக்களினுடைய ரத்தம் படிந்திருக்கிறது, நீங்கள் நாற்பது பேரை கொலை செய்த கொலையாளிகள், இங்க வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த அம்மா புஷி ஆனந்தை பார்த்து பேசிய ஒரு சில செகண்ட் தான் அந்த காணொளி இருக்கு. அந்த காணொளி பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அதனாலதான் பாண்டிச்சேரியினுடைய ஒரு காவல்துறை அதிகாரியை இன்றைக்கு தமிழக தமிழக மக்கள் தூக்கி கொண்டாடுகிறார். தமிழகத்துக்கு இது போல ஒரு துணிச்சல் மிக்க காவல்துறை அதிகாரி வேண்டும் என்று வாய்விட்டு பொது வெளியில் பேசிக்கொள்ளுகிற அளவுக்கு இஷா சிங்கின் பெருமை தமிழகத்திலே மிக பெரிய அளவில் வைரலாகி இருக்கிறது. ஏன் தமிழ்நாட்டில் துணிச்சலான அதிகாரிகள் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க. சில ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் செல்போனை நோண்டிக்கிட்டு யாரா எங் என்னடா பதிவு போடுறான்னு பார்த்துக்கிட்டு போய் வழக்கு மன்றத்தில் போய் வழக்கு தொடுத்துக்கிட்டு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கான்ஸ்டபிள் போல கையில் வந்து ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு இப்படி பொதுமக்களை அச்சுறுத்துகிற, யாராவது இணையதளத்தில் வந்து தப்பாக வந்து பதிவு போட்டான்னா அவன் எங்கே இருக்கிறான்னு தேடி கண்டுபிடிச்சி அவனை கொண்டுகிட்டு போய் நைட்டெல்லாம் கண்ணை கட்டி வச்சு அடிக்கிறது, துன்புறுத்துறது, இப்படியான வேலைகளை செய்யக்கூடிய அதிகாரிகள் தான் இன்றைக்கு தமிழகத்தில் இளம் அதிகாரிகளாக இருக்கிறாங்க. ஆனால் பாண்டிச்சேரியிலே இருக்கக்கூடிய அந்த பெண் சிங்கம் என்று இன்றைக்கு மக்கள் பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய IshaSingh மிக நேர்மையான தாய் தகப்பனால் வளர்க்கப்பட்ட ஒரு பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இஷா சிங்கினுடைய தந்தை யோகேஷ் பிரதாப் சிங் ஐபிஎஸ் ஆபீசராக தேர்வானார். இந்திய நிலப்பரப்பில் நேர்மையையும் உண்மையையும் நிலைநாட்ட வேண்டும், ஊழல் லஞ்சங்களுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று தீர்மானம் எடுத்து ஒரு போலீஸ் அதிகாரியாக பதவியேற்ற யோகேஷ் பிரதாப் சிங் மிகவும் நேர்மையாக செயல்பட்டதுதான் அவர் செய்த குற்றம். அரசியல்வாதிகளின் ஊழலை கண்டுபிடித்து கையும் களவுமாக பிடித்து கொடுத்ததால் அவர் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். தொடர்ந்து மாறுதல்கள், தொடர்ந்து தண்டனை அவருக்கு பொறுத்து பொறுத்து பார்த்து யோகேஷ் பிரதாப் சிங் ஐபிஎஸ் ஆபீசர் வேலையவே ராஜினாமா செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். அதே மாதிரிதான் அவங்க அம்மா நேர்மையின் சிகரம். அவங்க வந்து இந்திய தபால் துறையில் உயர் அதிகாரியா பணிபுரிஞ்சாங்க. அங்கே இந்த அதிகாரிகள் செய்கிற அட்டூழியங்கள், அதிகாரிகள் செய்கிற தகிட தத்தங்களை எல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல், அவற்றுக்கெல்லாம் உடன்பட்டு போக முடியாம அவங்களும் வேலையை ராஜினாமா செஞ்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் பிறந்த IshaSingh அந்த அப்பா அம்மாவினுடைய வளர்ப்பில் வளர்ந்த ஒரு பெண். நேர்மைக்கு உதாரணமா வாழணும் அப்படின்னு சின்ன வயசிலிருந்து பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு பெண். படித்து முடித்துவிட்டு வழக்கறிஞராக பணி செய்தார். வழக்கறிஞர்னா என்ன? எப்படியாவது கேஸை பிடிச்சி அதிலிருந்து பணத்தை சம்பாரிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான வழக்கறிஞரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பொதுநல வழக்குகளை முன்னெடுக்கிற ஒரு வழக்கறிஞர். அதே போல ஏழை எளிய மக்கள், அதிகார துஷ்பிரயோகம் செய்து பாதிக்கப்பட்ட மக்கள், இவங்களுடைய வழக்குகளை எல்லாம் எடுத்து நடத்தினார். சல்மான் கானோட ஹிட் அண்ட் ரன் வழக்கை நடத்தியது IshaSingh தான். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பினுடைய செப்டி டேங்கை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது மூன்று துப்புரவு தொழிலாளிகள் இறந்து போய்விட்டார்கள். தானாக போய் அந்த மூன்று துப்புரவு தொழிலாளர்களினுடைய வழக்கை நடத்தி அந்த குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத்தை பெற்றுக் கொடுத்தவர் தான் இந்த IshaSingh. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்று கேட்பார்கள். நேர்மைக்கும் உண்மைக்கும் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய தாய் தந்தையருக்கு பிறந்த இந்த பெண் உண்மையாகவே நீதியோடும் நேர்மையோடும் வாழ வேண்டும் என்று நீதிமன்றத்திலே சட்டத்தின் கதவுகளை தட்டி எளிய மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுத்த ஒரு சிங்க பெண் தான்.
அவர் வந்து சொல்லும்போது அவர் சொல்றார், சில வழக்குகளில் ஐம்பது ரூபாய் இல்லாமல் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் நகரத்துல வந்து வழக்கு நடத்துறதுக்கு ஐம்பது ரூபாய் கையில காசு இல்லாம அவங்களால அந்த வழக்கை நடத்த முடியாமல் போன கதையெல்லாம் இருக்கிறது. நான் என்னால் இயன்ற அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்து நான் பல வழக்குகளை நடத்தி வென்றிருக்கிறேன். அரசு உயர் அதிகாரிகள் வேண்டுமென்றே குற்றம் சுமத்தி கைது செய்து சிறைக்குள் வைத்த பலருக்கு போராடி ஜாமீன் பெற்று கொடுத்திருக்கிறார். ஆக IshaSingh தொடர்ச்சியா எளிய மக்களினுடைய ஒரு பாதுகாவலராக, எதிய எளிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்திருக்கிறார். இதுல என்ன ஆச்சுன்னா, இந்த கொரோனா காலகட்டம் வந்திருக்கு. கொரோனா காலகட்டத்தில் எங்கேயும் போக முடியாமல் வீட்டில் இருக்கிற போது அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. ஏன் நம்மளும் அப்பா மாதிரி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகக்கூடாது என்கிற எண்ணம் அவர் ஆழ் மனதிலே ஏற்பட்டிருக்கிறது. யூபிஎஸ்சிக்கு தன்னை தயார்படுத்தி இருக்கிறார். எந்த காலகட்டத்தில்? கொரோனா காலகட்டத்தில். கொரோனா காலகட்டம் முடிந்ததும் ஐபிஏ யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க. எழுதி இந்தியாவிலேயே நூற்றி முப்பத்தி மூன்றாவது இடத்தில் அவர் வெற்றி அடைகிறார். ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆயிட்டார். ஆகி இப்போ தான் பார்த்து கொண்டிருந்த வழக்கறிஞர் தொழிலில் இருந்து ஐபிஎஸ் அதிகாரியாக பாண்டிச்சேரியிலே நியமிக்க. இப்ப தான் இந்த படத்துல வந்து vijay வந்து போலீஸ் உயர் அதிகாரியா நடிச்சிருக்காரு. ஆனா ரியல்ல என்ன மாதிரியான சிக்கல்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மக்கள் பதட்டம் அடைகிறாங்க. என்னன்னா, இந்த அணில் கும்பலுக்குள், இந்த தற்கொலை கூட்டத்துக்குள் இந்த இளம் பெண் ஐபிஎஸ் அதிகாரியும் சிக்கிக் கொள்ளுவாரோ, எங்க இந்த கூட்ட நெரிசலுக்குள் மாட்டிக்கொள்வாரோ, இவ்வளவு துணிச்சலா போய் களத்துல நிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்த மக்கள் பலர் பதட்டம் அடைந்ததை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல அந்த இடத்தில் எந்தவித அசம்பாவிதமும் நடந்து விடாமல் உண்மையாகவே களத்துல நின்று அந்த கையில பாஸ் இல்லைன்னா உள்ள விடாத அப்படின்னு சொல்லி இவரை விடுங்க அவரை விடுங்கன்னு சொல்லவங்களை எல்லாம் மிரட்டி ஓட வைத்த பெருமை பெண் சிங்கம் இஷா சிங்குக்கு இருக்கிறது. IshaSingh அவர்களை பற்றி சொல்லுகிற போது பாண்டிச்சேரியிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் எல்லாம் சொல்றாங்க, இரவு ரெண்டு மணி மூணு மணிக்கு கூட IshaSingh மேடம் ரோந்து வருவாங்க, யாராவது தனியா நடந்து போனா காரை நிறுத்தி அவங்களே இறங்கி, யார் நீங்க, எங்க இருந்து வர்றீங்க, எதுக்கு இந்த இடத்துல இப்படி போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. IshaSingh அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பாண்டிச்சேரியிலே குற்றங்கள் குறைந்திருக்கிறது. நைட்ல வந்து அட்டூழியம் செய்பவர்கள் எல்லாம், பீச்சில் உக்காந்துக்கிட்டு ரவுடிசம் பண்றவங்க எல்லாம் இன்னைக்கு அடங்கி ஒடுங்கி ஓடி ஒளிந்து விட்டார்கள். ஏனென்று சொன்னால் எத்தனை மணிக்கு வருவாங்க, எப்போ வருவாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. பத்து மணிக்கும் வருவாங்க, காலையில் அஞ்சு மணிக்கும் வருவாங்க, நண்பகல் மூணு மணியில வந்து நாலு மணிக்கும் வருவாங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியாது. பாண்டிச்சேரியை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். பாண்டிச்சேரியினுடைய சட்ட ஒழுங்கை மிக நேர்மையாலும் துணிச்சலாலும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் IshaSingh. அதனால தான் IshaSingh இன்றைக்கு தமிழகத்திலே போற்றப்படுகிறார். நிகழ்ச்சி நடந்தது பாண்டிச்சேரியில. தமிழக வெற்றி கழகம் என்கின்ற அந்த கட்சி ரசிகர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அவர்களுக்குள் எந்த ஒழுங்கும் இருக்காது, எந்த நேர்மையும் இருக்காது. BussyAnand அவர்களையே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நாங்க ஐயாயிரம் பேர் தான் கூடுவோம் என்று சொல்லுகிறார். ரைட், ஓகே, பாண்டிச்சேரியில் இருப்பவர்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி காவல்துறை திட்டவட்டமா அறிவிச்சிச்சு. அடுத்தது, யாருக்கெல்லாம் வந்து அனுமதி பாஸ் வச்சிருக்காங்களோ அவர்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவார்கள் என்பது அடுத்த ஒரு கண்டிஷன். ஆனால் BussyAnand அவர்கள், இருங்க இருங்க உங்களை எல்லாம் நான் உள்ள அனுப்புறேன் அப்படின்னு சொன்ன போது அந்த ஐபிஎஸ் ஆபீசர் முகம் அப்படியே உண்மையாகவே ஒரு புலியாக மாறி IshaSingh அவர்கள் கோபமாக திரும்பி பார்த்து அவர் கையில் இருந்த கார்ட்லெஸ் மைக்கை பிடுங்கிய வேகம் இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான துணிச்சல். அரசியல்வாதியை பார்த்து பயப்படாமல், ஒரு கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் என்று திகச்சு நிற்காமல், அவரிடம் போய் கெஞ்சாம அந்த மைக்கை அவங்க புடுங்கின வேகம் இருக்கு பாருங்க, அதுதான் ஒரு பெண்ணினுடைய நேர்மையான துணிச்சலான செயல்பாடு. அதுதான் ஒரு அதி ஐபிஎஸ் அதிகாரிக்கு அழகு. அதனால்தான் அந்த கூட்டம் IshaSingh ஐபிஎஸ் அவர்களினுடைய கட்டுப்பாட்டில் நேர்த்தியாக நடந்து முடிந்தது. இப்ப காவல்துறை அதிகாரிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற, நான் கூட ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் ஒரு காவல்துறை அதிகாரியை பத்தி. தமிழ்நாட்டில் நேர்மையான உண்மையான காவல்துறை அதிகாரிகள் இல்லை என்று நான் சொல்லவில்லை, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா என்ன, பல பேர் வந்து அரசாங்கத்துக்கும் அதிகாரத்துக்கும் அடிபணிகிற அதிகாரிகளா இருக்காங்க.
லஞ்ச ஊழல் செய்கிற அதிகாரிகளாக இருக்கிறார்கள். மக்களை அச்சுறுத்தி மக்களை அடித்து உதைத்து துன்புறுத்துகிற அதிகாரிகளா இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மதிப்புக்குரிய ஐயா சைலேந்திர பாபு அவர்களை. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து டிஜிபியா பொறுப்பேற்ற உடனே அவர் ஒரு ஒரு வார்த்தை வந்து சொன்னார். அது என்ன சொன்னார்னா, எனது நிர்வாகத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக உணர்வார்கள் என்று சொன்னார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா கூட்டிட்டு வந்து கண்ணை கட்டி அடிக்கிறது இல்லையா வீரம். தனது நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு இருக்கணும் மக்களுக்கு. அந்த உணர்வை நீங்க ஏற்படுத்தினீங்கன்னா தான் நீங்கள் உண்மையான நேர்மையான ஐபிஎஸ் ஆபீசர். அந்த வகையில இன்னைக்கு பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய மக்கள் அந்த அம்மாவை சந்திச்சு கையில வந்து ராக்கி கட்டுறாங்க. பொதுமக்கள் அந்த அம்மா அப்படி வாகனத்துல போனாங்கன்னா ரோட்ல போற பொதுமக்கள் கையெடுத்து கும்பிடுறாங்க, அம்மா வணக்கம்மா அப்படின்னு. என்ன காரணம்? ஒரு இளம் பெண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிறந்த ஒரு இளம் பெண் இன்றைக்கு மக்களால் இவ்வளவு தூரம் மதிக்கப்படுறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் அவருடைய நேர்மையும் துணிச்சலும் தான். ஒரு துணிச்சல் மிக்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருப்பதற்கு அது ஆணாதான் இருக்கணும் அப்படிங்கிற தேவை இல்லவே இல்லை. இதே பாண்டிச்சேரியினுடைய கவர்னராக இருந்த மதிப்புக்குரிய அம்மா கிரண் பேடி அவர்கள் இந்தியாவில் காவல்துறையில் ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்திய ஒரு ஆபீசர். அதே போல இன்றைக்கு பாண்டிச்சேரியில ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியாக IshaSingh அவர்கள் இருக்கிறார்கள். IshaSingh அவர்களுக்கு நாம் தமிழக மக்களின் சார்பில் ஒரு பெரும் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்கூட்டம் நடந்து முடிஞ்சு அங்கிருந்து அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு IshaSingh ஒரு காரியம் செய்தார். அது என்னன்னா, தன்னோடு தோள் கொடுத்து நின்ற அத்தனை காவல்துறை உறவுகளையும் அழைத்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கை கொடுத்து அவர்களை பாராட்டி அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்து கொண்டு விட்டு மகிழ்வோடு அங்கிருந்து பிரிந்து சென்றார். எவ்வளவு நல்லா இருக்கு கேட்கறதுக்கு, யோசிச்சு பாருங்க.
தன்னோட களத்துல நின்ன சக தோழர்களை, சக காவல்துறை நண்பர்களை எவ்வளவு மரியாதையோட அவங்க நடத்தியிருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு இதை விட சிறந்த பரிசு, பாராட்டு என்ன வேண்டியிருக்கு யோசிச்சு பாருங்க. இதுதான் மனித விமானம், இதுதான் சரியானது. தலக்கணத்தோட இருக்கக்கூடாது. நான் உங்களெல்லாம் விட பெரிய ஆளு, நான் உங்ககிட்டலாம் வந்து நிற்க மாட்டேன், உங்களோடலாம் வந்து கை கொடுக்க மாட்டேன், உங்களெல்லாம் வந்து பாராட்ட மாட்டேன், ஏன்னா நான் ஐபிஎஸ் அப்படின்னு இருக்கிற தெனாவட்டா இருக்கிற ஆஃபீஸர்ஸை நம்ம நிறைய பேரை பார்த்துருக்குறோம். அவங்க வரலாற்றில் போற்றப்பட மாட்டார்கள். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு சம்பவத்தை இன்றைக்கு தமிழகம் முழுதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுதும் எல்லா பத்திரிகைகளிலும் லேடி லயன் அப்படின்னு டைட்டில் போட்டு இந்தியாவின் பல மேகசின்ல இன்னைக்கு IshaSingh பேசு பொருளாக இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா அவருடைய அந்த துணிச்சல், அவருடைய அந்த நேர்மை, தன் சக தோழர்களை மதிக்கின்ற பண்பு, இதுதான் வந்து காரணம். அதனால காவல்துறையில் பயணிக்கிற என் அன்பான காவல்துறை அதிகாரிகளே, நீங்கள் படித்துவிட்டு ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்திருக்கிறீர்கள். அது எதுக்கு அப்படின்னா இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். அரசியல்வாதிகளுக்கு நீங்க சேவை செய்வதற்காக வந்தவர்கள் அல்ல. BussyAnand அந்த அம்மா மிரட்டினாங்க பார்த்தீங்களா, அதுபோல கரூரிலே மிரட்டப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஓர் உயிர் போயிருக்கார். தமிழக காவல்துறையை சேர்ந்தவர்கள் இதே போல கராரா நேர்மையா கரூர்ல இருந்திருந்தா இன்னைக்கு சொல்லுவாரா vijay, காவல்துறையின் அலட்சியம்தான் அது, நாங்க தப்பு செய்யல அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் சொல்லுவார்களா? யோசிச்சு பாருங்க. அப்ப யாரு என்னன்னு பார்க்க கூடாது, சட்டம் அதன் கடமையை செய்யும், சட்டப்படிதான் நாங்க நடப்போம் அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் பேர் தான் கூடுவார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். இப்ப இருபத்தைந்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கூடியிருக்கிறார்கள். ஆகவே நான் உங்களுடைய பொதுக்கூட்டத்தை ரத்து செய்கிறேன் என்று சொல்லி காவல்துறை ரத்து செய்து அவர்களை அங்கிருந்து அடித்து விரட்டி இருந்தால் நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்குமா? அதனாலதான் அந்த அம்மா சொல்றாங்க, you have people's blood in your hand, forty peoples died, நாற்பது மக்கள் இறந்திருக்கிறார்கள், உங்கள் கரங்கள் ரத்த கரை படிந்த கரங்கள் அப்படின்னு IshaSingh ஏன் சொல்றாங்க அப்படின்னா, கரூர்ல நடந்த கொடும் துயரத்தை இருந்து பாடம் கற்று அவங்க அதை சொல்றாங்க. அதனாலதான் அவ்வளவு சரியா அந்த இடத்தில் நின்று, களத்தில் நின்று ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் நேருக்கு நேராக பார்த்து ஒரு வெற்றிகரமாக அந்த நிகழ்வை நடத்தி முடித்திருக்கிறார். இந்திய திருநாட்டுக்கு வேண்டியது IshaSingh போன்ற காவல்துறை அதிகாரிகள் தான். சட்டத்தின் ஆட்சிதான் இந்தியாவில் நடக்கிறது என்று சொன்னால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற காவல்துறை அதிகாரிகள் வளைந்து கொடுப்பவர்களாக இல்லாமல் சட்டத்தின்படி நேர்மையாக செயல்படுகிறவர்களாக, உண்மையாக களத்தில் நிற்பவர்களாக இருந்தால் கரூர் மாதிரியான கொடுந்துயரம் ஏன் ஏன் நடக்க போகுது? யோசிச்சு பாருங்க. அதனால பாண்டிச்சேரியினுடைய காவல்துறை உயர் அதிகாரியாக இருக்கிற, இன்றைக்கு இந்தியா முழுதும் பெண் சிங்கம் என்று போற்றப்பட்டு கொண்டிருக்கிற IshaSingh அவர்களுக்கு cholan sol veechu சார்பில் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய அந்த உழைப்பு போற்றுதலுக்குரியது. இந்திய அரசு அவருக்கு உயரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.